இது வெஜ்ஜு அவன் எங்கே சாப்பிடுவான் காமிச்சுமி கவலைப்படுற அம்மா உனக்கு நெக்ஸ்ட்டு இப்போ என்ன திங்கள் ஜவா புதன் வேழல் வேழல் கிழம உனக்கு மம்மம் ஓகே பிரியாணி தாமசிக்கு ஹாய் ஆ அவங்க போட்டு வந்து குடுத்துட்டாங்க எப்படி இருக்கீங்க சாப்பிட்டா சாவிக்கு हाय मुन्नू स्वामी ये बिकेंगे बिके நல்லா இருக்கீங்க நீங்க எப்படி இருக்கீங்க செந்தில் ஹலோ ஹால் ஹலோ अगेन ஆ டெய்லி செவ்வாய்க்கிழமை வரைக்கும் என்னோட இருபத்தொரு நாள் விரதம் இருக்குது அதை தாண்டி அதுக்கப்புறம் போடுறதாக கோயில் போகிறது எஸ் ஆமாம் சாப்பிட்டாச்சு நீங்கள் சாப்பிட்டீங்களா எல்லாரும் நல்லா இருக்காங்க வெறும் மீன்ஸ் எப்படி சொல்கிறது டெய்லி முருகருக்கு விளக்கு போட்டுட்ருக்கேன் இருபத்தோரு நாள் ஃபஸ்ட்டு இன்னொன்று வந்து என்னென்னா இந்த இருபத்தோரு நாள் வெஜிடேரியன் தான் நான்வெஜ் கிடையாது அவ்வளோதான் மற்றபடி வந்து நான் இன்னும் ஃபாஸ்டிங் இருக்குல்ல அப்படிங்களா கேட் தேங்க்யூ ஏதோ தண்ணி கொஞ்சமாக கொடு ரெடி ரொம்ப சூடாக கொடுத்துட்றதா ரெடி இன்னும் நான் ஃபாஸ்ட்டிங்கன்ட்டு எப்படி சொல்கிறது சாப்பிடாமல் நான் இல்லை நான் இதுதான் ஃபஸ்ட் டைமாக இதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இருக்கிறது கந்த சஷ்ட் கந்த க கந்த சஷ்டி அப்புறம் விரதம் அப்புறம் வந்து கார்த்திகை வேறு வேறு ஏதோ விரதம்லாம் இருக்குது சொல்லணும்ல முருகருக்கு அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வேளை ஒரு பொழுது இருக்கிறது அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு வேலை அப்புறம் மூணு வேலை ஒரு நாலு அந்த மாதிரி பொறுமையாக பண்ணணுன்னு நான் ட்ரை பண்ணுறேன் என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக ஹாய் அக்கா ஹாய் எல்லாருக்குமே ஹாய் ஹலோங்க தேங்க்யூ ஸோ மச் எங்கள் லைக் பண்ணவங்களுக்கு மறக்காமல் ஐடியா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன கண்டென்ட் பிடிக்குமோ மறக்காமல் சொல்லுங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கண்டென்ட்டில் நல்ல விதமாக வீடியோ போட ட்ரை பண்ணுறோம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் சாப்பிட்டேன் எங்கள் நீங்கள் கோகுலா நீங்கள் சாப்பிட்டீங்களா தேங்க்யூ சரவணன் பிரதர் கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு தான் காத்திருக்கேன் முருகருக்கு ஹர்தா போடுவாங்க இந்த வருஷம் பார்க்கலான்னு இருக்கேன் தேங்க்யூ கோகுல் கோகுலா வணக்கம் சுதாகர் ஆ சென்னை தான் ஐயோ இக்கி நானும் எனக்கு குக்கிங் ரொம்ப பிடிக்கும் ஆச்சுலாம் பட் என்ன ஆச்சுன்னா நான் ஸ்டார்டிங்கில் நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டேன் எந்த ஐடியாவும் மூவே ஆகலை இப்போ ஒன்றா ஆயிடுச்சான்னு கேட்டால் இப்போயும் ஆகலை தான் அட்லீஸ்ட் ஓகே ஓகேவாக இருக்குல்ல இப்போது முன்னாடி தான் இன்னொன்று வந்து இது ஜஸ்ட்டு ஷார்ட்ஸ் தானே அப்படியே போயிடுது பட் குக்கிங்னா அப்படி இல்லை நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பண்ணி அது ஓடாத கஷ்டமாக இருக்குது ஆசை தான் எனக்கு எனக்கு ஏற்ற மாதிரி இன்னும் அமையல